ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
விநாயகரை முழு முதற் கடவுளாக நாம் வழிபடுகின்றோம். நாம் துவங்கும் காரியங்கள் வெற்றி அடையவும், தடைகள் இல்லாமல் நடைபெறவும், துன்பங்கள் அனைத்தும் விலகவும், ஞானம் பெருகவும் விநாயகரை வழிபடுகின்றோம். பூஜை, சுப காரியங்கள், யாகங்கள் என எந்த சுப நிகழ்வாக இருந்தாலும் முதல் வழிபாடு விநாயகருக்குத்தான். விநாயகரை முதற் கடவுளாக வழிபடுவதற்கு ஆன்மீக ரீதியாக பல கதைகள், புராணங்கள் சொல்லப்படுகின்றன. அதை தாண்டி அறிவியல் ரீதியாகவும் சில காரணங்கள் உள்ளன. விநாயகரை வழிபடுவதால் நம்முடைய உடலுக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். மனித மூளை வலப்பகுதி, இடப்பகுதி என இரண்டு பிரிவுகளாக உள்ளது. அனைவருக்கும் தெரியும். மூளையின் இடது வலது பாகங்கள் தான் நம் உடலின் அத்தனை செய்கைகளுக்கும் காரணம். இடப்பக்க மூளை உடலின் வலது பக்கத்தையும் வலப்பக்க மூளை உடலின் இடபாகத்தையும் கட்டுப்படுத்துகின்றது. இதையே நம் சாஸ்திரம் பிங்கலை, இடக்கலை நாடிகள் என வரையுறுத்துகின்றது. உடலில் செயல் வலது இடது என பிரிக்கப்பட்டு செயல்படுகிறது. உங்களது வலது பக்க மூளை செயல்படும் பொழுது உங்கள் இடது நாசி துவாரத்தில் சுவாசம் வரும். அதே போல இடது பக்க மூளை இயங்கும் போது வலது நாசியில் சுவாசம் வரும். நாடி சாஸ்திரம் சித்தாந்தத்தை குறிக்கும் வகையில்தான் விநாயகரின் துதிக்கையை வலம்புரியாகவும் இடம்புரியாகவும் நமது முன்னோர்கள் அமைத்திருக்கின்றார்கள். விநாயகரின் துதிக்கை எந்த பக்கத்தில் இருக்கிறதோ அந்த பக்கம் உங்களின் நாசியில் சுவாசம் வரும். நீங்கள் வணங்கும் விநாயகரின் உருவம் வலம்புரி விநாயகராக இருந்தால் உங்கள் வலது நாசியிலும், இடம்புரி விநாயகராக இருந்தால் உங்கள் இடது நாசியிலும் சுவாசம் வருவதை காணலாம். வெளியே இருக்கும் நான் தான் உன் உள்ளேயும் இருக்கின்றேன் என்று பிள்ளையார் கூறும் விஷயம் இது. விநாயகர் விக்கிரகத்தின் இந்த அரிய ரகசியத்தை முயற்சி செய்து பார்த்து உணர்ந்து கொள்ளலாம். வலது நாசியின் வழியாக உள்ளே செல்லும் காற்றிற்கு சூரியகலை என்றும், இடது நாசியின் வழியாக உள்ளே செல்லும் காற்றிற்கு சந்திரகலை என்றும் நமது முன்னோர்கள் பெயர் சூட்டியுள்ளனர். இந்த இரண்டு சுவாசங்களுக்கும் தனித்தனி பண்புகளும் வெவ்வேறு வகையான செயல்பாடுகளும் உள்ளன.
உடலுக்கு தேவையான வெப்ப சக்தியை தருகின்ற பிராணன் இதுவே. வலது நாசியின் வழியாக சுவாசம் நடைபெறும் காலகட்டத்தில் உடலின் வெப்பநிலை சற்றே உயரும். உடல் சுறுசுறுப்பாகவும் சோர்வும் அகலும். உடலின் வலிமை அதிகரிக்கும். மூளையும் உடலும் பரபரப்பாக இயங்கும். இந்த இரண்டு மணி நேரத்தில் நிதானம் குறைவாகவும் வேகம் அதிகமாகவும் இருக்கும். இடது நாசிக்காற்று சந்திரகலை உடலை குளிர்விக்கும் தன்மை கொண்டது. சந்திரனை போன்றே இந்த மூச்சு காற்றும் குளுமையானதாகும். இடது நாசி வழியே சுவாசம் நடைபெறும் வேளையில் உடலில் வெப்பநிலை சற்றே குறைந்து உடல் குளிர்ச்சி அடையும். பரபரப்பு தன்மை குறைந்து மனதில் உடலில் ஒரு சாந்த தன்மை உருவாகும். மூளை அமைதியாக சிந்திக்க துவங்கும். அவசரத்தன்மை மறைந்து நிதானம் மனநிலை ஏற்படும். விநாயகப் பெருமானின் விக்கிரகத்திற்கு உங்கள் சுவாசம் சம்பந்தப்பட்ட சூரியக்கலை மற்றும் சந்திரக்கலைகளை மேம்படுத்தும் இத்தகைய ஆற்றல் இருப்பதால் தான் அவரை முதலில் வணங்க வேண்டும் என்கின்றார்கள். பிராணன் எனப்படும் சுவாசத்தை சுத்தப்படுத்தவே அவரை அரச மரத்தடியில் அமரச் செய்து அவரை வழிபடுவதன் மூலம் அரச மரம் நாளொன்றுக்கு வெளியிடும் இரண்டாயிரத்தி நானூறு கிலோ பிராணவாயுவை சுவாசித்தும் கருப்பை கோளாறுகளை போக்கியும் அரசமரக் காற்றினால் மூளையின் செயல்பாடுகளை தூண்டி மன அமைதியை பெறுகின்றோம். விநாயகரின் விக்கிரக மகிமையை எளிமையாக சொல்ல வேண்டும் என்றால் பிள்ளையாருக்கு பிறப்பில்லை. அதனால்தான் நாம் விநாயக ஜெயந்தி என கொண்டாடுவதில்லை, விநாயக சதுர்த்தி என்று கொண்டாடுகின்றோம். ஆவணி மாத சுக்லபட்ச சதுர்த்தி திதி பிரணவ மந்திரத்தின் நாளாக பிரணவ ரூபனின் நாளாக கொண்டாடுகின்றோம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.